அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதா அக்கா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்மளோட ரொட்டீன் தான் பார்க்க போறோம்.
இந்தாப்பா காமிக்கிறேன்.
ஒரு நம்ம ரொட்டீன் தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒத்த தலைவலி. இந்த உர தலைவலி வந்துட்டாவே பாத்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு என்னால எதுவுமே பண்ணவே முடிய மாட்டுது. அப்படியே ஒ- தலையே பாத்தீங்கன்னா அப்படியே பெருசா உருவம் தெரியுறாப்புல இருக்கும். அதனால நானும் வந்து ஆஹ் சரி, என் தம்பிக்கா வேது வேது புடிச்சு பாத்துட்டேன், திருநூறு வந்து தலையில தேய்ச்சி பாத்துட்டேன்.
அம்மா பேப்பர் சாயிலே கூடாது.
ஆனா அந்த ஒத்த தலைவலி மட்டும் எனக்கு கேட்க மாட்டுது. நானும் எலுமிச்சம்பழம் ஜூஸும் போட்டு கொடுத்துட்டேன். உங்களுக்கு இதனால ஏதாவது ஒரு மருந்து தெரிஞ்சுச்சுன்னா எனக்கு சொல்லுங்க. நான் கண்டிப்பா அதை வந்து நான் எடுத்துக்கிறேன். அந்த தலைவலியால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அஹ் மாத்திரை போட வேண்டியதா இருக்கு. மாத்திரை போட்டாலும் எனக்கு அது ஒரு மாதிரி கேரியா இருக்கிற மாதிரி சேர மாட்டுது. அதனால மூணு நாளா ஒண்ணும் முடியல. அஹ் அப்புறம் வந்து இதனால வந்து அஹ் பிரியங்கா தான் வந்து இன்னைக்கு வந்து ரொட்டீன் எடுத்து சமைக்கிறாங்க. வாங்க, பிரியங்கா என்ன இருக்குதுன்னு பாப்போம்.
ம் இந்தாப்பா தம்பியோடது அம்மா வாங்கி கீழே போட்டாங்களா, அதனால பட்டு பட்.
உம் இது எடுத்து சாமி.
ஹாய் அவந்தி ஹர்ஷிதா. ஓகே, நாங்கள் என்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து நான் க கழுவவே இல்லை, தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன் என்னென்ன வேணும் அப்படிங்கிறத. இது வந்து சிக்கன் கிரேவிக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சொரக்காய் போட்டு குழம்புக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்துட்டு சொரக்காய் போட்டனால கறி வந்து ரொம்ப தேட மாட்டோம், அந்த சொரக்காய் தான் நிறையா சாப்பிடுவோன்றதுக்காக. இங்கே தனியாக வந்துட்டு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கிரேவிக்கு, இது குழம்புக்கு, இது வந்து லெக் பீஸ் வறுக்கிறதுக்கு. அஞ்சு லெக் பீஸ் இருக்குது. இதில் வந்துட்டு ச பத்தாதவங்களுக்கு இந்த ஒரு மூணு துண்டு போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க இந்த துண்டு எடுத்துக்கலாம். இப்போது இதெல்லாம் அலசிட்டு இன்றைக்கி வந்து நான் சமைக்க போகிறேன். இங்கே வந்ததுலேருந்து சா நான் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சா சாதனா தான் சமைப்பா. இன்றைக்கி வந்துட்டு சரி நானே சமைக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து இப்போ இதெல்லாம் சமைக்க போகிறேன். இங்கிட்டு வந்து அடுப்பற்ற நான் அடுப்பற்ற வைக்கல, ஒலை ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து அரிசி வாங்கின இடத்துல சொன்னாங்களாம் ஒரு இருபது நிமிஷம் வந்து அரிசி ஊறணும் அப்படின்னு. அதனால் வந்து அரிசியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அரிசி ஊற நேரம் நான் கழுவிட்டு வெங்காயம் தக்காளிலாம் எடுத்து வச்சேன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டுக்குமே தேவையான அளவு நாலு வெங்காயம் மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த சிக்கனுக்கு ஏற்ற மாதிரியே வந்து ஒரு குட்டி சொரக்காய் விற்றாங்களாம், அதனால் குட்டி சொரக்காய். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நான் ஃபஸ்ட்டு அரிஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் கடை கடைன்னு செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இப்போ நான் எல்லாத்தையுமே நல்லா மெலிசாக இங்கே நான் அரிஞ்சுக்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து சட்டியை வந்து காய வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே கேஸை ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒலை கேஸையும் ஆன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சொரக்காவை வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து வெறும் சட்டியில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதே சட்டியில் சிக்கன் குழம்பு வச்சுக்கலாம். இதுங்க தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துரும், அதனால் சவுண்டு கேட்குது. சொரக்காவை வெறும் சட்டியில் போட்டு கிண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் எண்ணெய் பட்டை கிராம்பு பூ அதெல்லாம் போட்டுட்டு இப்போது வெங்காயம் வறுக்கிறதுக்கும் இதுக்கும் சேர்த்து வெங்காயம் எடுத்துருக்கேன். இதுக்கு பாதி அதுக்கு பாதி. வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் தக்காளி இங்கே போடுறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே கருவேப்பிலை மல்லி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து நல்லா இப்போ அலசி வச்சது சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க சொரக்காய் தேவையான அளவு கல்லுப்பு.
இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிஞ்ச உடனே மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் போட்டுக்கலாம். அந்த சைடு வந்து ஒலை கொதிஞ்சு கொதிக்குது, அரிசி போட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சள் தூள், மல்லித்தூள் மூணு ஸ்பூனு. ஏன்னா வெயிலுக்கு வந்து ரொம்ப காரம் கம்மியாக சாப்பிட்ணும், இல்லைன்னா வந்துட்டு வயிற்றுக்கு ஒத்துக்காது ஏன்னா காரம். அதனால வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் காரம் போட்டிருக்கேன், காரம் வந்து ரொம்ப போடல. இன்னும் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். அவ்வளோதான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேவையான அளவு ரெண்டு நிமிஷம் தேங்காய்க்காக கொதிச்சுன்னா குழம்பு ரெடி. தெரிலையே ஆஃப் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்தனால நான் மசாலா போட்டு கொஞ்ச நேரம் வெயில் எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான், சொரக்காய் போட்டால் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சொரக்காய் வந்து தண்ணி காயின்னு சொல்லுவாங்க, அதனால் வந்து தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து chicken gravy chicken sixty five மட்டும் செய்யணும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சாதமும் வந்து வடிச்சாச்சு. அடுத்து சிக்கன் கிரேவிக்கு சிக்கன் குழம்பு மாதிரியே தான். என்னன்னா சிக்கன் கிரேவியை வந்து கெட்டியாக வைப்போம், சிக்கன் குழம்பு தண்ணியாக வைப்போம், அவ்வளோதான். எப்போதும் போல் சோம்பு, கிராம்பு, பட்டை
சோம்பு, கிராம்பு.
எல்லாம் போட்டாச்சு. எண்ணெயில் வெங்காயம், தக்காளி, சாரி கருவேப்பிலை மல்லி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி வ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயமும் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கணும். வெங்காயமும் இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கறியை சேர்த்துக்கலாம்.
எவ்வளோதான் கறி சாப்பிட்டாலும் ஆனால் அது வந்து சிக்கன் சாப்பிட்ற திருப்தி இருக்க மாட்டேங்குது, ஏன்னே தெரில. ஆட்டுக்கறியெல்லாம் விட சிக்கன் தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். இப்பெல்லாம் வந்து ஒரே மாதிரியே சிக்கன் செய்யறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எனக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் வந்து செஞ்சிருவேன் எப்போதுமே. அப்புறம் என்ன கொஞ்சம் எடுத்து வச்சு காலையில் இட்லிக்கு குருமா இந்த மாதிரி. ஏன்னா ஒரே தான் போட்டாலும் வத வதன்னு சாப்பிட முடியாதா, அதனால. ஏன்னா சிக்கன் கிரேவிக்கு வந்து சிக்கன் நிறையா எடுத்திருக்கேன், குழம்புக்கு வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இப்போயே வந்து கல் உப்பு தேவையான அளவு. இந்த சட்டி வந்து கல் சட்டின்றனால டக்கு டக்குன்னு சட்டி சூடாகும் பாருங்க. அதுக்குள்ளேயுமே வந்து சிக்கன் போட்டு தண்ணியே இல்லை, ஆனால் அதுக்குள்ளேயும் கலர் வந்து நல்லா மாறிடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டுக்கலாம். இதில் நான் வேற எதுவுமே போடலை. வீட்டில் இருக்க மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், மஞ்சள் தூள், சிக்கன் குழம்பு ஒரு ஸ்பூன் மிளகா மிளகாய் தூள், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன். இதே ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். சாரா வந்து தம்பிக்கு வந்து ராராட்டு பாடிக்கிட்டு இருக்கான். தம்பி தூங்குற மாதிரி தூங்குறான், அப்புறம் எந்திரிச்சிடறான். பாருங்க, நான் சேர்க்காமே வந்து தண்ணி வந்துருச்சு. ஆனாலும் கொஞ்சம் லைட்டாக சிக்கன் வேகிறதுக்காக தண்ணி ஊற்றி ஹை ஸ்பீடில் வச்சுட்டு இப்போ வந்து தேங்காய், சோம்பு, ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். அடுத்து தேங்காய். இந்த வரையா வரையா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம்னா நல்லா கிரேவி ஆயிரும். சிக்கன் கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு.
சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து இறக்கி வெளியே வச்சுக்கலாம். அடுத்தப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா. நான் அடுப்பை வந்து க்ளீன் பண்ணுவோம். சாதம் வந்துட்டு பாத்திரம் வந்து சின்னதாக இருந்துச்சு, அது எனக்கு தெரில. அதனால் அரிசி கொஞ்சம் போகவும் வந்து சாதம் வந்து கொட்டிடுச்சு. அதனால் அதை இப்போ இறக்கிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் வறுத்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பை அப்படியே க்ளீன் பண்ணிக்கலாம். சிக்கன் லெக் பீஸ் ரெடி ஆகிடுச்சு, வறுத்தாச்சு. இது லாஸ்ட்டாக வறுத்தா அவ்வளோதான் ரெடி. எப்போதும் அங்கே தான் பாத்திரம் விளக்குவோம். இன்றைக்கி இங்கே விளக்கி வேலைலாம் முடிச்சு கேஸ்லாம் தொடச்சாச்சு. தொடச்சிட்டு சாப்பிட எல்லாம் உட்காந்தாச்சு. சாப்பிட உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து அம்மா வந்து வீடியோ எடுக்கலையான்னு ஞாபகப்படுத்திட்டாங்க. சாதனா சாப்பிட உட்காந்தாலே தம்பி ஏன்னு தெரில அழுக ஆரம்பிச்சிடான். தோட்டத்தில் கொண்டு வந்த பச்சை மிளகாய் எல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டாங்க. அம்மா எப்படிம்மா இருக்கு குழம்பு?
வந்துட்டேன் சாமி. சொரக்கா சிக்கன் போட்டு வச்சிருக்கிறது சூப்பரா இருக்கு குழம்பு. சிக்கன் வறுவலும் சூப்பரா இருக்கு.
ஸ்ரீ ம்
அப்புறம் லெக் பீஸா செஞ்சாங்க எல்லாத்துக்கும். நான் குட்டி லெக் பீஸ் எடுத்துக்கிட்டேன். அதுவும் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்களும் வாங்க சாப்பிட.
ஸ்ரீ சிக்கன் கிரேவி எப்படி இருக்கு?
சொரக்கா குழம்பு சூப்பர், கிரேவியும் நல்லா இருக்கு.
சாரிடி சாமி. ஆ ரெடி இருந்தாங்க மயிலு.
சூப்பரா இருக்கு.
ஓ
எனக்கு இது நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
ஆ சரியா, தேங்க்ஸ்யா. சாப்பிட்டியா?
நீங்களும் சொரக்காய் போட்டு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். வெயில் நாள்ல சொரக்காய் வந்து கூலிங்கு, ஹீட்டு கத்து கறினால ரெண்டையும் கூலிங்கா எடுத்து சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும். நீங்களும் டேஸ்டா இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க.
ம் லெக் பீஸ். இல்லை.